السلام عليكم ورحمة الله وبركاته. தாய்ப்பாலின் வலிமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை இப்ராஹிம் இறந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்ராஹிம் என்னுடைய புதல்வர், பால்குடி பருவத்திலேயே இறந்து விட்டார். அவருக்கு அவரது பால்குடி தவணை முழுமையாக்கும் செவிலித்தாய்மார்கள் இருவர் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஆறு மூன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பால்குடி பருவத்திலே இறந்துவிட்ட ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய பால்குடி பருவம் நிறைவு பெறும் வரைக்கும் அந்த குழந்தை சொர்க்கத்திலே தாய்ப்பால் ஊட்டப்படுகிறது என்ற செய்தியை இந்த நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இரண்டு வருடங்கள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் அறிவுறுத்துகிறது. தாய்க்கு உணவும் உடையும் கொடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதில் தந்தை உதவ வேண்டும் என்றும், தந்தை இல்லாத பட்சத்தில் அவருடைய வாரிசுகள் அந்த தாய்க்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதையும், அதன் மூலம் தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க அனுமதிக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. தாயின் பால் கிடைக்காவிட்டால் மட்டுமே ஈரமான செவிலியர்கள் குழந்தைக்கு உணவளிக்க முடியும். தாய்ப்பால் குழந்தைகளுக்கு மிகவும் ஆரோக்கியமான உணவு என்பதை வேதமறை குர்ஆன் அங்கீகரிக்கிறது. தாய்ப்பால் தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே ஒரு வலுவான பிணைப்பை, பாசத்தை ஏற்படுத்துகிறது. அதில் குழந்தை மகிழ்ச்சியையும் பாதுகாப்பையும் உணர்கிறது. தாய்ப்பால் கொடுப்பது தாய்மைக்கும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய்ப்பால் கொடுக்கும் தாயின் கருப்பை அதன் அசல் அளவுக்கு முழுமையாக சுருங்குகிறது. அதே சமயம் தாய்ப்பால் கொடுக்காத தாயின் கருப்பை சுருங்கி விடாது. தாய்ப்பால் கொடுக்காத பெண்களை விட தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு மார்பக ரீதியான உண்டான புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்பதையும், ஒரு பெண் எவ்வளவு அதிகமாக தாய்ப்பால் கொடுப்பாளோ அவ்வளவு அந்த பெண்ணுக்கு மார்பக ரீதியான உண்டான நோய்கள் வருவது தடை செய்யப்படுகிறது என்றும், தாய்ப்பால் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தாய்மைக்கும் குழந்தைக்கும் பாதுகாப்பாக அமைகிறது. சுமார் தொண்ணூறு சதவீத பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கிறார்கள். இது அவர்களுக்கு சிறந்த ஊட்டச்சத்து என்பதோடு மாத்திரமல்ல, தொற்று நோயை தடுக்கக்கூடிய அருமருந்தாக அது அமைகிறது. தாய்ப்பால் என்பது இயற்கையான தனித்துவமான விநியோகம் மற்றும் தேவைக்கான அமைப்பு என்று சொல்லலாம். இது தாய் மற்றும் குழந்தை இருவருக்குமே சிறந்த முறையில் சேவையாற்றுகிறது. தாய்ப்பால் கொடுப்பது குறித்த அணுகுமுறையே பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளது என்பதோடு மாத்திரமல்லாமல், தாய்ப்பால் கொடுப்பது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கலை என்பதையும் நாம் இந்த இடத்திலே உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதனுடைய திறன்கள் தாய்ப்பால் கொடுக்க திட்டமிடுகின்ற ஒவ்வொரு தாய்மைக்கும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு தாய்க்கும் அவளது குறிப்பிட்ட தேவைகளுக்கு எவ்வாறு வெற்றிகரமான முறையிலே அந்த தாய்ப்பாலை அடைந்து கொண்டு நம்முடைய பிள்ளைக்கு அந்த தாய்ப்பாலை ஊட்ட முடியும் என்கின்ற சிந்தனையையும் ஒவ்வொரு தாய்மையை பெற்றிருக்கக்கூடிய பெண்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தாய்ப்பாலுடைய வலிமையை உணர்ந்து கொண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய பிள்ளைக்கு தாய்ப்பாலை இஸ்லாம் வலியுறுத்துகின்ற அந்த காலக்கணக்கிலே கொடுப்பதற்கு யா அல்லாஹ் அருள்பாலிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.